ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல முப்பத்தி ஏழாவது பாடல் பார்க்க போறோம். உரியது இந்திரருக்கு இது என்று உலகம் ஈந்து போய் விரிதிரை பாற்கடல் பள்ளி மேவினான். கரியவன் உலகெல்லாம் கடந்த தாளினை திருமகள் கரம் தொடச் சிவந்து காட்டிற்றே. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். உரியது இந்திரருக்கு இது என்று, இம்மூ உலக ஆட்சியும் இந்திரனுக்கே உரிமையுடையது என்று கூறி ஈந்து போய் அவற்றை அந்த இந்திரனுக்கு தந்து போய் விரிதிரை பாற்கடல் பள்ளி மேவினான். விரிந்த அலைகளை உடைய பாற்கடல் படுக்கையை அடைந்தான். உலகெல்லாம் கடந்து மூ உலகத்தையும் அளந்த கரியவன் தாழினை கருமை நிறம் வாய்ந்த அத்திருமாலின் பாதங்கள் திருமகள் கரம் தொட திருமகளான லக்ஷ்மி தொட்டு வருடவே சிவந்து காட்டின, செந்நிறம் கொண்டு விளங்கின. இப்ப நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஆஹ் உரியது இந்திரருக்கு இது அப்படின்னு சொல்ற இடத்துல உரியது அப்படின்னா ஆஹ் உரிமை உடையது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த பா பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வராரு, மூன்று உலகையும் ஆட்சி செய்யக்கூடியவன் அதுக்கு உரிமையானவன் இந்திரன் தான் அப்படிங்கறதுனாலதான் திருமால் மகாபலி கிட்ட இருந்து வாங்கி இந்திரன்ட்ட கொடுத்தார் அப்படின்னு சொல்ல வர்றாரு. உலகம் ஈந்து போய், ஈதல் அப்படின்னாலே கொடுத்தல்னு அர்த்தம். விரிதிரை பாற்கடல் பல் பள்ளி மேவினான். அந்த இடத்துல திரை அப்படின்னா அலைன்னு அர்த்தம். அதனாலதான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்றாங்க. அலைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, பொருள் ஈட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல விரை விரி திரை பாற்கடல் பள்ளி மேவினான். பள்ளி அப்படின்னா படுக்கைன்னு அர்த்தம். அதனாலதான் பள்ளி கொண்ட பெருமாள், பாம்பு படுக்கையில் வீற்றிருக்கும் பெருமாள், ஆஹ் இல்லாட்டி தலைவன் தலைவியின் பள்ளி அறை, படுக்கை அறை அப்படின்னு அர்த்தம். மேவினான், மேவுதல்னாலே செல்லுதல், நெருங்குதல், ஆஹ் அடைதல் அப்படின்லாம் பொருள் இருக்கு. கரியவன் உலகெல்லாம் கடந்த தாளினை அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விதமா பொருள் சொல்ல முடியும். ஒண்ணு, கரியவன் அப்படின்னா கருமை நிறம் நிறம் உடைய கொண்ட திருமால் அப்படின்னு. இன்னொன்னு கரின்னா சாட்சின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் கரிங்கிறதுக்கு உதாரணம் அப்படின்லாம் சொல்றோம். இப்ப திருக்குறள்ல கூட இது நீத்தார் பெருமைங்கிற அதிகாரத்துல ஐந்தாவது குறள், அதாவது திருக்குறள்ல இருபத்தைந்தாவது குறள், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும் புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி, இந்திரனே சான்று, இந்திரனே சாட்சி அப்படின்னு சொல்றோம்ல, அது அந்த பொருள்ல தான் அந்த பொருள்ல தான் இங்கேயும் வருது. அதாவது என்னன்னா கரியவன் உலகெல்லாம் அப்படின்னா உலகிற்கு மூன்று உலகங்களுக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய திருமால் கரியவன் அப்படின்னு அப்படின்னு பொருள் சொல்லலாம்.
உலகெல்லாம் கடந்த தாளிணை, இந்த இடத்துல தாளிணை அப்படிங்கிறது இதுவும் மொழி மாற்று தான். நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, நான் கூட சொல்லியிருக்கேன், உள்ளடி அப்படிங்கிறது உலகு எல்லாம் உள்ளடி அடக்கி அப்படின்னு போன பாட்டுல பார்த்தோம்ல. அதுல உள்ளடிங்கிறத அடியுள் அப்படின்னு மாத்தி படிக்கணும் அப்படின்னு, கண்ணை நான் கூட இது கடை கண், கண்ணின் கடை அப்படின்னு மாத்தி படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த அதுக்கு பேர் மொழி மாற்று. அந்த மாதிரி இந்த இடத்துல தாளிணை அப்படின்னா இணைதாள், இரு பாதங்களும் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளணும். இதுல கம்பர் என்ன சொல்ல வராரு, அந்த திருமகள், திருமகள்னா லட்சுமி பிராட்டி, அதாவது பெரிய பிராட்டி லட்சுமி தேவியுடைய கைப்பட்டு தான் திருமாலுக்கு திருமாலுடைய திருவடிகள் சிவந்தே காணப்படுகிறது. அதற்கு காரணம் அவளுடைய கை வருடியதுதான் அப்படின்னு சொல்ல வராரு. ஏன்னா திருமகள் கரம் தொட, கர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கர் கரம்னா ஏன் கையின்னு சொல்றோம், கருங்கிற வேர்ச்சொல் செய்வதுன்னு அர்த்தம். ஆஹ் செய்யக்கூடியது கை, கையினால தானே நம்ம செய்யறோம், அதனாலதான் கரம்னு அதுக்கு பேரு. திருமகளினுடைய கரம் தொடு தொட்டவுடன் சிவந்து கண் விளங்கின அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டு தான் வாமனாவதாரத்தை பத்தி விளக்கக்கூடிய பாடல்கள்ல இறுதியான பாடல். அதாவது கம்பர் இவ்வளவு இந்த வாமனாவதாரத்தை பத்தி விளக்கம் பூரா விஸ்வாமித்திரர் ராமருக்கு, ராமர் கேட்க இந்த இடத்தை பத்தின சிறப்பு சொல்றதுக்கு தானே விஸ்வாமித்திரர் முயற்சி பண்ணினாரு. அந்த ராமர்கிட்ட வாமனனை பத்தின அவதாரத்தை, அந்த மேன்மையை பத்தி சொல்லக்கூடிய பாடல்கள் இந்த பாடலோட முடியுது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. உரியது இந்திரருக்கு இது என்று உலகம் ஈந்து போய் விரிதிரை பார்க்கடல் பள்ளி மேவினான் கரியவன் உலகெல்லாம் கடந்த தாளினை திருமகள் கரம் தொடச் சிவந்து காட்டிற்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.